இன்றைய பிரார்த்தனை. சிலுவையின் வழி என் துன்பங்களை நீக்கும் சிலுவைப்பாதை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான இயேசுவே, நீர் எங்களுக்காக அனுபவித்த துன்பங்களை நினைத்து நாங்கள் சிலுவை பாதையில் உம்மை பின்தொடர்கிறோம். எங்கள் பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கும் வழியாக உம்முடைய பாடுகளையும் மரணத்தையும் நினைத்து செபிக்கிறோம். எங்கள் சுமைகளை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். ஆண்டவரே, எங்கள் நிதி பிரச்சனைகளில் தீர்வு காண உம்மிடம் வருகிறோம். இறைவா, உன் தயவால் என் வாழ்க்கையில் செழிப்பை வழங்கும். வேலை, வருமானம், தொழில், வியாபாரம் ஆகியவை உன் ஆசீர்வாதத்தால் வளரட்டும். எங்கள் நிதி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க எங்கள் மேல் இரக்கமாயிரம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். இயேசுவே, அகில உலகின் பாவங்களையும் நீர் சுமக்க வேண்டியிருந்தது. நான் வாழ்வில் சந்திக்கும் சோதனைகள் மிகச் சிறியது. எங்கள் கடன் சுமைகளை சுமக்க உம்முடைய பலத்தை தாரும். எங்கள் கடன்களை படிப்படியாக தீர்க்கும் வழியை காட்டி கடன் இல்லாத வாழ்க்கையை எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். இயேசுவே, மனிதராக நீர் தளர்ந்தாலும் மறுபடியும் எழுந்தீர். நாங்கள் பொருளாதார பின்னடைவுகளில் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் உறுதியை எங்களுக்கு தாரும். எங்கள் சோர்வுகளை நீக்கி புதிய வாய்ப்புகளை எங்களுக்கு திறந்து தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார்.
ஆண்டவரே, நாங்கள் பொருளாதார நெருக்கடியில் இருக்கும்போது எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் நல்ல நண்பர்களையும் குடும்பத்தினரையும் எங்களுக்குத் தாரும். எங்கள் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து அன்னை மரியாளின் பரிந்துரையால் எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். ஆண்டவரே, எங்கள் நிதி நெருக்கடியில் உதவ எங்களுக்கு ஒரு வழியை காட்டும். எங்களின் கடுமையான நிதி பிரச்சனைகளில் எங்களுக்கு உதவி செய்ய புதிய பணி வாய்ப்புகளையும் வருமானத்தையும் அருள்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். ஆண்டவரே, எங்கள் பொருளாதார கண்ணீரை துடைத்து பிரச்சனைகளை தீர்க்கும் வழியை காட்டும். எங்கள் கடனை செலுத்த அதிசய வழிகளை காட்டி எங்கள் வியாபாரத்தை பெருக செய்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். இயேசுவே, நீர் தரையில் விழுந்தபோதும் அதை உணர்ந்து எழுந்தீர். நான் என்னுடைய வாழ்வில் தோல்வியடைந்தாலும் உம்மை பார்த்து எழுந்து மீண்டும் முயற்சி செய்ய உதவுவீராக. ஆண்டவரே, தொடர்ந்து வரும் பொருளாதார தோல்விகளிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் தோல்விகளை வெற்றியாக மாற்றி எங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கித் தருவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். இயேசுவே, உமது துன்பத்திலும் மற்றவர்களை பற்றி நினைத்தீர். ஆண்டவரே, எங்கள் நிதி நிலைமை மேம்படும்போது மற்றவர்களுக்கும் உதவும் மனதை எங்களுக்கு தாரும். வேண்டியவர்களுக்கு எங்களாலும் உதவி செய்யும் வரத்தை எங்களுக்கு தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். பலமுறை விழுந்தபோதும் நீர் தளரவில்லை. அதே தன்மையை எனக்கும் அளிக்க வேண்டும். ஆண்டவரே, எங்கள் பொருளாதார பிரச்சனைகளால் நாங்கள் அவமானப்படுத்தப்படாமல் காத்தருளும். எங்கள் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி எங்கள் கடன்களை தீர்க்க உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். பிறர் என்னை குறைத்து பேசும்போது நான் அதை எளிமையாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் நீர் எனக்கு அருளுவீராக. எங்கள் துன்பங்களை நீக்கி எங்களுக்கு நிம்மதியை தாரும். எங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் வழிகளை காட்டி எங்கள் வாழ்க்கையில் செழிப்பை அருள்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். நீர் எதையும் பேசாமல் துன்பத்தை தாங்கினீர். நான் என் வாழ்க்கையில் பெரும் சோதனைகளை சந்திக்கும் போது நம்பிக்கையை இழக்காமல் இருக்க எங்களுக்கு உதவும். எங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் வழிகளை காட்டி எங்களுக்கு நிதி நிலைத்தன்மையை அருள்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இயேசுவே, இறுதிவரை எங்களை நேசித்தீர், எங்களுக்காக உன் உயிரையே தியாகம் செய்தீர். எங்கள் பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்க எங்களுக்கு தியாக மனப்பான்மையை அருள்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில்.
அன்னை மரியாவின் கருணை மனதை எங்களுக்கு அருளும். அவர் போல பச்சாதாபத்துடன் பிறரை நேசிக்கவும் அவர்கள் துன்பத்தில் துணையாக இருக்கவும் ஆசீர்வதிக்க வேண்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். மரணத்திற்குப் பிறகு மறுபடியும் உயிர்த்தெழுந்தீர். நாங்களும் பாவ வாழ்க்கையை விட்டு திரும்பி உம்மில் புதிதாய் வாழ உதவுவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பரலோகத் தந்தையே, உம்முடைய சிலுவை தியாகத்தின் வழியாக நான் நிதி சிக்கல்களில் இருந்து விடுபட உம்மை நாடுகிறேன். சிலுவை பாதையில் நடந்த ஒவ்வொரு நிலையும் எனது வாழ்வின் சிரமங்களை தீர்க்கும் வல்லமையோடு இருக்கட்டும். இயேசுவே, என் வாழ்க்கையில் எதிர்கொண்டிருக்கும் நிதி பிரச்சனைகளை நீக்க, வேலை வாய்ப்பு கிடைக்க வழி செய்யவும், பணம் இல்லாமல் வாழ்க்கையில் துன்பப்படாமல் இருக்க உமது கிருபையால் என் வீட்டை நிரப்பும். கடன் சுமையிலிருந்து விடுதலை அளிக்க, என் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில் நிலையாகி முன்னேற வழிகாட்ட, எனது தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதார நிலைமை செழிக்க நாங்கள் உம்மை முழு மனதுடன் நாடுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, என் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, நம்பிக்கை, தேவையான உதவிகள் கிடைக்க அருளும். இன்றுவரை எனக்கு கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி. இனிமேலும் உம் வழியில் நிலைத்து நம்பிக்கையுடன் வாழ வழிகாட்டும். நமது குடும்பத்தில் நீடிக்கும் நிதி பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டி இந்த 10 மணிகளை ஒப்புக்கொடுப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.